கடாவினிடை வீரம் Thiruveragam Thirupugazh. கடாவினிடை வீரம் கெடாமல் இனிதேறும் கடாவி நிகராகும் சமனாரும். எருமை கடாவின் மீது தனது வீரம் குன்றாமல் இனிதாக ஏறும் கடா போன்ற யமனார் கடாவி விடு தூதன் கெடாத வழி போலும் கனாவில் விளையாடும் கதை போலும். தூண்டி அனுப்பிய தூதன் தவறாத வழியிலே வருவது போல வந்து கனாவில் விளையாடுகின்ற கதை போலவும் இடாது பல தேடும் கிராதர் பொருள் போல் இங்கிராமல் உயிர்கோலிங்கு இதமாகும். ஒருவருக்கு ஈயாது பல தேடி சேகரிக்கும் கொடியோர்தம் பொருள் போலவும் இங்கு நிலைத்து இருக்க முடியாத வண்ணம் உயிரை கவர்ந்து போகும் சுகம்தான் இதாம் என் இருபோதும் சதா இன்மொழியால் இன்றி யானும் உனை ஓதும்படி பாராய். இது இந்த வாழ்க்கை என்று உணர்ந்து காலை மாலை இருபொழுதும் எப்பொழுதும் இனிய மொழிகளால் என்று யானும் உன்னை ஓதும்படி கண் பார்த்து அருள்வாயாக. விடாது நடனாலும் பிடாரியுடனாடும் வியாக்கரண ஈசன் பெருவாழ்வி. விட்டுக் கொடுக்காது நடனத்தை நாளும் காளியுடன் ஆடுகின்ற நாடக இலக்கணம் அறிந்த ஈசனால் அளித்த பெருவாழ்வே குழந்தையே. விகாரமுறு சூரன் பகாரம் உயிர் வாழ்வும் விநாசமுறு வேல் அங்கு எரிவோனே. துர்க்குணம் கொண்ட சூரனுடைய அலங்கார உயிரும் வாழ்வும் அழியும்படி வேலை அன்று செலுத்தினவனே. தொடாது நெடுதூரம் தடாது மிகவோடும் சுவாசமதுதான் ஐம்புலனோடும். தொட முடியாமல் நீண்ட தூரம் தடைபடாமல் அதிகமாக ஓடுகின்ற மூச்சையும் ஐம்புலன்களையும் சுபானமுறு ஞானம் தபோதனர்கள் சேரும் Swamimalai வாழும் பெருமாளே. நல்லபடி உள்ளே அடக்குகின்ற ஞான தவசீலர்கள் சேர்கின்ற Swamimalai யில் வாழும் பெருமாளே, காலை மாலை இருபொழுதும் எப்பொழுதும் இனிய மொழிகளால் இன்று யானும் உன்னை ஓதும்படி கண்பார்த்து அருள்வாயாக.
கடாவினிடை வீரங்கெடாமலினி தேருங் கடாவினிகராகுஞ் சமனாரும். கடாவி விடு தூதன் கெடாத வழி போலும் கனாவில் விளையாடும் கதை போலும். இடாது பல தேடும் கிராதர் பொருள் போலிங்கிராமலுயிர் கோலிங்கிதமாகும்.
இதாமெனிரு போதும் சதாவின் மொழியாலின்றியானுமுனையோதும் படிபாராய். விடாது நடனாளும் பிடாரியுடனாடும் வியாகரண ஈசன் பெருவாழ்வே. விகாரமுறு சூரன் பகாரமுயிர் வாழ்வும் விநாசமுறவேலங் கெரிவோனே. தொடாது நெடுதூரந்தடாது மிக ஓடும் சுவாசமது தானைம் புலனோடும் சுபானமுறு ஞானந்த போதனர்கள் சேரும் Swamimalai வாழும் பெருமாளே. Swamimalai வாழும் பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ செய்ய. வணக்கம்.